ஓம் சரவணபவ, ஓம் முருகா. என் அன்புக்குரிய அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இந்த பதிவை பார்க்கும் ஒவ்வொரு முருக பக்தருக்கும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்க முதலில் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த பதிவுல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல்னு கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற ஆன்மீக ரகசிய பதிவுகள் ஒன்று கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது. இந்த பதிவு சாதாரணமான பதிவு கிடையாது. இது ஒரு விரத வழிகாட்டி. முக்கியமா முருகப்பெருமானை மனதார நம்புற ஒவ்வொரு பக்தருக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பதிவு. பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளத்திலும் நம்மளை ஃபாலோ பண்ணாத வேர்கள் நம் Ragasiyam Peasugirathu பேஜை இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மனித வாழ்க்கையும் நிறைவேறாத வேண்டுதல்களும் நம்ம வாழ்க்கையில யாருக்குமே எல்லாமே சுலபமா கிடைச்சிடுறதில்லை. ஒரு சிலருக்கு திருமணம் தாமதமாகும், ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காது, ஒரு சிலருக்கு கடன் தொல்லை, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம மனவேதனை. இதெல்லாத்தையும் தாண்டி என்ன செய்தாலும் வாழ்க்கை முன்னேற மாட்டேங்குது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு வலி, அது நிறைய பேருக்கு இருக்கும். அந்த நேரத்துல தான் நம்ம மனசுதானா ஒரு தெய்வத்தை தேடி போகும். எனக்கு இந்த தெய்வம் தான் பிடிக்கும், இந்த தெய்வத்துக்கிட்ட எனக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்னு ஒரு உறவு உருவாகும். அப்படி பார்த்தா இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமா இருக்கிறவர் யாருன்னு கேட்டா அதுக்கு ஒரே பதில் தான், முருகப்பெருமான். முருகப்பெருமானின் தனிச்சிறப்பு murugan குழந்தை தெய்வம். அதே நேரத்துல யுத்த வீரன், ஞானகுரு, பக்தர்களோட கண்ணீரை உடனே கண்ணீரா பார்க்கிற தெய்வம். அதனாலதான் முருகான்னு ஒரு முறை மனசார கூப்பிட்டாலே அவர் நம்ம பக்கம் திரும்பி பார்ப்பார். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் எல்லாமே ரொம்ப விசேஷம். அதுலயும் இந்த மூன்றும் சேர்ந்து வர்ற ஒரு நாள் இருக்கு. அந்த நாள் தான் thaipusam. thaipusam என்றால் என்ன? தை மாதத்துல பூசம் நட்சத்திரம் கூடும் நாள் தான் தைப்பூச திருநாள். இந்த நாள் முருகப்பெருமானுடைய அருள் சக்தி உச்சத்துல இருக்கும் நாள். பக்தர்கள் என்ன வேண்டினாலும் murugan கேட்டு நிறைவேற்றுவார் அப்படின்னு நம்பிக்கை. அதனாலதான் காவடி, பால்குடம், அலகு குத்துதல், விரதம், நடைபயணம், இப்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இந்த நாள்ல நடக்குது. ஆனா எல்லாராலையும் காவடி எடுக்க முடியுமா? நடைபயணம் போக முடியுமா? முடியாது. அதனாலதான் முருகப்பெருமான் நமக்கு கொடுத்த எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த வழிதான் thaipusam viratham. thaipusam viratham எத்தனை நாட்கள்? பொதுவா நம்ம கேள்விப்படுறது நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம், இருபத்தி ஒன்று நாட்கள் விரதம், பதினோரு நாட்கள் விரதம். இதுல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டல விரதம். அது ரொம்ப உயர்ந்தது. ஆனா எல்லாராலையும் அதை முழுமையா பின்பற்ற முடியாது. அதனாலதான் முன்னோர்கள் ஒரு அருமையான வழியை காட்டினாங்க. பதினோரு நாட்கள் விரதம். இந்த பதினோரு நாட்கள் விரதம் தைப்பூச நாள்ல முடிவடைகிற மாதிரி நம்ம ஆரம்பிச்சா அதோட பலன் ரொம்பவே அதிசயமானது. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்? இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரே விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்ல போறோம். தைப்பூசத்தை முன்னிட்டு பதினோரு நாட்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் எப்படி இருக்கணும், எந்த நாள்ல ஆரம்பிக்கணும், என்ன சாப்பிடலாம், என்ன தவிர்க்கணும், பெண்கள் எப்படி பின்பற்றணும், வெளியூர் போனா என்ன செய்யணும், நடுவுல ஏதாவது தடங்கல் வந்தா என்ன பண்ணணும், எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவான குழப்பமில்லாத விளக்கம் தரப்போறோம். பதினோரு நாள் விரதம் எப்போது தொடங்கணும்? இப்ப முக்கியமான கேள்வி, இந்த பதினோரு நாள் விரதத்தை எந்த நாள்ல தொடங்கணும்? thaipusam வரக்கூடிய நாளுக்கு முன்னாடி சரியாக பதினோரு நாட்கள் நம்ம விரதத்தை தொடங்கணும். அப்படி தொடங்கும் போது அந்த பதினோரு நாட்களும் முழுமையா முடிந்து thaipusam நாள்ல நம்ம விரதம் பூர்த்தி ஆகணும். அந்த நாள் தான் முருகப்பெருமானுடைய அருள் உச்சத்துல இருக்கும் நாள். முதல் நாள் விரதம் எப்படி ஆரம்பிக்கணும்? பதினோரு நாள் விரதத்தோட முதல் நாள் ரொம்ப முக்கியம். அந்த நாள்ல காலையில சீக்கிரம் எழுந்து வீட்டை சுத்தம் பண்ணிட்டு தலைக்கு குளிச்சுட்டு தூய்மையான உடை அணிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற முருகப்பெருமான் படம் அல்லது விக்கிரகத்தை மனசார நினைச்சுக்கோங்க. படம் இருந்தா சுத்தமான துணியால துடைச்சு சந்தனமும் குங்குமமும் ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில வச்சுக்கோங்க. விக்கிரகம் இருந்தா முடிஞ்ச அளவுக்கு ஆறு பொருட்களால அபிஷேகம், பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், நீர். இல்லன்னா சாதாரண நீரால அபிஷேகம் பண்ணினாலும் போதும். முக்கியமான விஷயம், முருகப்பெருமான் நம்ம பக்தியை தான் பார்க்கிறார், ஆடம்பரத்தை அல்ல. விளக்கு ஏற்றுதல் கட்டாயமா? பல பேருக்கு இந்த சந்தேகம் வரும். நான் தினமும் விளக்கு ஏத்தணுமா? முடிந்தால் கண்டிப்பா ஏத்துங்க. காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரம். ஒருவேளை பொடியிற வேலைய, உடல்நிலை, வீட்டுல சூழ்நிலை, இந்த மாதிரி காரணங்களால நீங்களே விளக்கு ஏத்த முடியலன்னா வீட்டுல இருக்கிற கணவர் அல்லது பெரிய பிள்ளைகள் அவங்க ஏத்தினாலும் போதும். நீங்க மனசுக்குள்ள ஓம் சரவணபவ ஓம் முருகான்னு சொல்லி மன வழிபாடு செய்தாலே போதும். தினசரி பூஜை என்ன செய்யணும்? இந்த பதினோரு நாட்களும் தினமும் பூக்கள் மாற்றணுமா? முடிந்தால் மாற்றுங்க. காஞ்ச பூக்கள் சாமி படத்துல இருக்கக்கூடாது. அது முடியலன்னா இரண்டு நாளுக்கு ஒரு முறை அல்லது பூ கெட்டு போனதும் மாற்றுங்க. சுத்தம்தான் முக்கியம். உணவு முறை எப்படி இருக்கணும்? இதுதான் நிறைய பேருக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி. பதினோரு நாள் விரதம் என்றாலே பசி பட்டாதான் ஆகணுமா? இல்லை. இந்த விரதம் உடலை வருத்துறதுக்கானது கிடையாது, மனதை கட்டுப்படுத்துறதுக்கானது. நீங்க பின்பற்றக்கூடிய மூன்று வகைகள் இருக்கு. முறை ஒன்று, காலை உணவு தவிர்த்து, மத்தியானம் தவிர்த்து, இரவு ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம். முறை இரண்டு, காலை சாப்பிடலாம், மத்தியானம் சாப்பிடலாம், இரவு சாப்பிடாம இருக்கலாம். முறை மூன்று, மூணு வேளையும் சாப்பிடலாம், ஆனா அளவோடு, முக்கியமா அசைவம் இல்லாம. உங்களுடைய உடல் நிலை, உங்களுடைய வேலை, இதையெல்லாம் பார்த்து நீங்க எந்த முறையையும் தேர்வு செய்யலாம். என்ன தவிர்க்கணும்? இந்த பதினோரு நாட்களும் முக்கியமா தவிர்க்க வேண்டிய விஷயம் அசைவ உணவு. வீட்டுல மற்றவர்கள் சாப்பிட்டாலும் நீங்க சாப்பிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே அசைவம் சமைக்காம இருந்தா ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள் இந்த விரதம் இருக்கலாமா? முழு விரதம் தேவையில்லை. ஏன்னா உங்களை நம்பி ஒரு ஜீவன் இருக்கு. அதனால நல்லா சாப்பிடுங்க, அசைவம் தவிர்க்க முயற்சி செய்யுங்க.
தினமும் மனசார முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க, அதுவே பெரிய விரதம்தான். பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் என்ன செய்யணும்? இது ரொம்ப முக்கியமான விளக்கம். மாதவிடாய் வந்தாலும் விரதத்தை நிறுத்த வேண்டாம். மந்திரங்கள் சொல்லலாம், மன வழிபாடு செய்யலாம். ஆனா பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டாம், அபிஷேகம் நிவேதனம் செய்ய வேண்டாம். வீட்டுல கணவர் அல்லது வேறு யாராவது விளக்கு ஏற்றினா போதும். உறக்கம் மற்றும் ஒழுக்கம். இந்த பதினோரு நாட்களும் தரையில படுக்கணுமா? கட்டாயம் இல்லை. குளிர்காலம்னால கட்டில் பயன்படுத்தலாம். ஆனா கணவன் மனைவி தாம்பத்திய உறவு தவிர்க்கணும். இது விரதத்தோட ஒரு முக்கியமான ஒழுக்கம். விரத நாட்கள்ல வெளியூர் போக வேண்டி வந்தா நிறைய பேருக்கு வர்ற முக்கியமான கேள்வி இது. விரதம் இருக்கும்போது வெளியூருக்கு போகலாமா? பதில் போகலாம். வேலை, உறவு, அவசர சூழ்நிலை எதுக்காகவாவது போக வேண்டியிருந்தா தாராளமா போங்க. ஆனா சில விஷயங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. சைவ உணவு மட்டும் எடுத்துக்கோங்க. அசைவ உணவு தவிர்க்கணும். முடிந்த அளவுக்கு ஹோட்டல் உணவை குறைக்கணும். அங்க விளக்கு ஏத்த முடியலன்னா மனசுக்குள்ள ஓம் முருகான்னு சொல்லுங்க. மனசுதான் முக்கியம். தீட்டு வீடு, சுப நிகழ்ச்சி என்ன செய்யணும்? தீட்டு வீட்டுக்கு போகலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நெருங்கிய உறவினர்கள் போய்தான் ஆகணும் அப்படின்னா போங்க. ஆனா அங்க உணவு எடுத்துக்காதீங்க. தண்ணீர் கூட வெளியில வாங்கி குடிங்க. சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், பூப்புனித நீராட்டு இந்த மாதிரி இருந்தா சைவ உணவு மட்டும், அசைவம் கண்டிப்பா வேண்டாம். செருப்பு, செப்பல் என்ன பயன்படுத்தலாம்? விரத நாட்கள்ல தோல், லெதர் செருப்பு தவிர்க்கணும். பயன்படுத்தலாம் ரப்பர் செப்பல், சிம்பிள் செருப்பு. இது ஒரு ஒழுக்கம், அதை முடிஞ்ச அளவுக்கு பின்பற்றுங்க. கீரை சாப்பிடலாமா? இது ரொம்ப பிராக்டிக்கலான சந்தேகம். நீங்க இரவு உணவு மட்டும் சாப்பிடுறவர்னா கீரை தவிர்க்கிறது நல்லது. நீங்க மத்தியானம் சாப்பிடுறவர்னா கீரை சாப்பிடலாம். ஆனா முக்கியமான விஷயம், முருகப்பெருமானுக்கு நிவேதனமா கீரை வைக்க கூடாது. செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை நாட்கள் வந்தா இந்த பதினோரு நாட்களுக்குள்ள செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் இந்த மூன்றில் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த நாள் ரொம்ப விசேஷம். அந்த நாள்ல சாமி படத்தை சுத்தம் பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்பெஷல் நிவேதனம் வையுங்க. உதாரணம் சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், பஞ்சாமிர்தம். மற்ற நாட்கள்ல பழம்பால், கற்கண்டு, பொட்டுக்கடலை இதுவே போதும். தைப்பூச நாள் விரத நிறைவு எப்படி? இதுதான் முழு விரதத்தோட உச்சம். thaipusam நாள் காலையில சீக்கிரம் எழுந்து தலைக்கு குளிச்சிட்டு வீடு சுத்தம் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், சந்தனம், குங்குமம், மலர்கள் முடிந்த அளவுக்கு சிறப்பா செய்யுங்க. நிவேதனம், பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பழங்கள். அதுக்கப்புறம் மனசார ஒரு வேண்டுகோள் வையுங்க. முருகா, இந்த பதினோரு நாட்கள் நான் உன்னை நினைச்சு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒழுக்கமா இருந்தேன். என் குறைகளை மன்னிச்சு என் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கொடு. அதுக்கப்புறம் சைவ உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு பண்ணுங்க.
இந்த விரதத்தோட அற்புதமான பலன்கள். இந்த பதினொரு நாள் விரதத்தை மனசார பின்பற்றினா மன அமைதி கிடைக்கும், முடங்கிய காரியங்கள் நகர ஆரம்பிக்கும், திருமண தடைகள் நீங்கும், வேலை வாய்ப்பு உருவாகும், கடன் சுமை மெதுவா குறையும், குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். முக்கியமா முருகப்பெருமானோட ஒரு நெருக்கம் உள்ளத்துக்குள்ள உருவாகும். மனதை தொடும் நிறைவு, எமோஷனல் எண்டிங். இந்த உலகத்துல எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடுறதில்ல. ஆனா நம்பிக்கையோட ஒரு தெய்வத்தை பிடிச்சுக்கிட்டா அந்த தெய்வம் நம்ம கையை விட்டுடாது. முருகப்பெருமான் பக்தர்களை சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டார். இந்த பதினோரு நாள் ஒரு சோதனை இல்லை, இது ஒரு அருள் பயணம். இந்த பதிவு ஒரு மனசுக்காவது துணை நின்னா அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. முருகப்பெருமான் அருளோட இன்னொரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.